மேடம், கொஞ்சம் காலை மட்டும் தூக்கிறீங்களா?
ஏய் இரு ஒரு நிமிஷம். ம், இப்ப தொட.
நைஸ்.
அங்க தொட. ஏய் என்ன?
இல்ல, இங்க தான் தொட. அடியே எக்ஸ் மவளே, நீ மட்டும் என்ன குக் பண்ணாம போயிருந்தா இந்நேரம் இவ்வளவு குக் பண்ற நிலமை வந்திருக்குமா?
டேய் என்ன இன்னும் எவ்வளவு நேரம்?
என்னம்மா என்னம்மா? தோ தோ தோ, ரெடி ஆயிட்டு. இந்தாங்க மேடம்.
வரேன்.
Madam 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 madam,
என்ன?
செலவு கொஞ்சம் காசு.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. இந்தா.
200 ரூபா. Thanks madam.
டேய் இன்னும் என்னடா தூக்கம்? ஏந்திரா. இப்படி தூங்குறான் பாரு எருமை. ஏந்திரா ஏந்திரான்ற. டேய் செனப்பண்ணி, மணி 9 ஆச்சு, இன்னும் என்னடா தூக்கம் உனக்கு? ஏந்திரா. என்ன தூக்கம் உனக்கு?
ஒன்றும் இல்லை, ஒரு கேவலமான கெட்ட கனவு.
கனவுல நான் வந்தனா?
கெட்ட கனவுன்னு சொன்னோனே கண்டுபிடிச்சியா? என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்க?
இங்க பாரு, கல்யாணத்துக்கு இன்னும் 3 மாசம் தான் இருக்கு. நிறைய வேலை இருக்கு, எனக்கும் வேலை இருக்கு. நீ தான் வேலையே இல்லாம வெட்டியா இருக்க. அதனால எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும்.
என்ன வேலை?
என்ன வேலையா? வீட்டு வேலை தான். கொஞ்சம் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வச்சுடு. ஆள் அரேஞ்ச் பண்ணணும்னா இப்பவே பண்ணிடு. நான் வேணா உனக்கு எக்ஸ்ட்ரா 100 rupees GPay பண்ணிடுறேன்.
Madam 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 madam.
சரியா? புரியுதா?
ஆ ஆ.
ம், நான் கீழே இருக்கேன்.
அம்மாடி, நீ யாரை பத்தி எதுக்கும் கவலைப்படாத. உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை பாரி செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. அவன் சொல்றான் இவன் சொல்றான்னு எந்த காதுலயும் வாங்கிக்காதம்மா.
ஓ ஐயே, டாடி டாடி டாடி, நீ வேற விஷயம் தெரியாம பணத்திக்கிட்டு.
நீ பாட்டு போய்கிட்டே இரு. என்ன பண்றான் இவன்?
ஏய் என்னடா பண்ற?
இங்க என்னடி பஞ்சு மஞ்சள் கலர்ல இருக்கு? சீ அழுக்கு.
என்னடா உளறிட்டு இருக்க? வாழ்க்கைக்கு தேவையான பாடத்தை நடத்திட்டு இருக்க, இந்த நேரத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ற.
நீ பாடம் எடுத்தாலும் பாடம் எடுத்தாலும் அவ காதுல ஒண்ணும் கேட்காது. அவ காதுல பஞ்சு வச்சிருக்காப்பா.
ஐயோ அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, இவன் உளறான்.
இவன் இப்படிதாம்மா ஏதாவது பொய் சொல்லிட்டு இருப்பான்.
உன் புள்ள தானே, வேற எப்படி இருப்பேன்?
என்னடா சொன்ன? டேய், அந்த காலத்துல நான்லாம்.
ஏப்பா ஏய் ரங்கராய சக்திவேலு, ஆளை விடு.
அவன் கிடக்குறான்ப்பா. இந்தாங்க உங்க மாத்திரையை போடுங்க. உங்க அப்பா சரியான ரம்பம்டா. உங்க அப்பா எப்ப பார்த்தாலும் பேசியே சாவடிப்பாருடா. அந்த ரம்பத்து கூட உங்க அம்மா எப்படிதான் குப்பை கொட்டுறாங்களோ.
அட மடப்பையா டாடி. என்ன இந்த பெர்ஃபார்மன்ஸ் போடுறா? இப்படியே போச்சுன்னா நமக்கு இந்த வீட்டில் இடமெல்லாம் போயிருமே. என்ன பண்ணலாம்? ஏய், இங்க வாடி. நான் அவார்டா கொடுக்குறாங்க, இந்த பெர்ஃபார்மன்ஸ் போட்டுட்டு இருக்க.
சும்மாவே உன் வீட்ல மரியாதை கிடையாது உனக்கு. இதுல நான் கீழே கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ்க்கு இனிமே நான் சொன்னாதான் உனக்கு சோறு.
அந்த அளவுக்குலாம் மானம் கெட்டு போய் இந்த வீட்டில் எனக்கு சோறு திங்கணும்னு அவசியம் கிடையாது. ஃப்ரிட்ஜில் ஓட்ஸ் இருக்கு, நான் ஓட்ஸ் சாப்பிட்டுக்கிறேன்.
சீ.